ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 10 தேதி அன்று பௌர்ணமியானது நடக்க இருக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு, அதாவது ரிஷபராசிக்காரங்க ரொம்பவே அன்பாக எல்லோருக்கிட்டையும் பழகுவாங்க. ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசத்தை பார்க்க மாட்டாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பழகுவதற்கு இனிமையானவங்களாக இவங்க வந்து காணப்படுவாங்க. மேலும் வாழ்க்கை பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்து அந்த விஷயத்தில் தாம் சமாளித்து விடுவாங்க. மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசி பெண்களுக்கு நுண்கலைகளில் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளும் சிறப்பாக அமைந்திருப்பதால் கலை உலகில் கொடி கட்டி பறப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களிடம் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை அவங்களுடைய மனசில் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ரிஷபராசி நேர்களில் சிலர் அதிக தர்ம சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா அடக்கி கொள்ள முடியாத அளவுக்கு கோபமாக வருங்க. மேலும் ரிஷப ராசி நேர்கள் திருமண விஷயத்தில் மிகவும் அக்கறை காட்டுவாங்க. திருமணம் ஆனதும் தம்பதிகள் ஒற்றுமையோடும் அன்போடும் பழகி மன வாழ்க்கையை நன்றாக அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியிலோ மகர ராசியிலோ பிறந்தவங்க ஜோடி சேர்ந்தாங்க அப்படின்னா மிக பொருத்தமாக இருக்கும். சிம்மம் கும்ப ராசிகளில் பிறந்தவங்க சேராமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரகனாகவும் சந்திரன் உச்சனாகவும் இருப்பதால் இந்த ராசிக்காரங்க மன வாழ்க்கையை ரொம்பவே மிகவும் ஆர்வத்தோடு வாழ்வாங்க. நீண்ட காலமாக தம்பதிகளுக்கிடையே கனிவும் நெருக்கமும் இணைந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
மேலும் இந்த ராசிக்காரங்க வெள்ளை உடையை தான் ரொம்ப விரும்பி அணிவாங்க. வண்ண துள்ளிகளாக இருந்தாலுமே தும்பை பூ மாதிரி சலவை துணியையே உடுத்துவாங்க. எந்த கரையையும் திறன்பட செய்வதோடு மட்டுமல்லாமல் குறுகிய நேரத்தில் செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பாங்க. தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அந்த வழியில் தான் செல்லுவேன் அப்படின்னு அவங்க அவங்க வழியில செல்லுவாங்க. மேலும் இலகிய மனம் உடையவங்களாக இருப்பாங்க. தாராள சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் உங்கள்கிட்ட முழுசாக சொல்ல போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை ரிஷபராசிக்காரங்க யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் சூரியன் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, தொழில்ஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்கள் வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்களானது 2/6/2025 அன்று புதன் பகவான் ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறியிருக்கார். மேலும் 8/6/2025 அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போறார். மேலும் 14/6/2025 அன்று சூரிய பகவான் ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போறார். மேலும் 22/6/2025 அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 29/6/2025 அன்று சுக்கிர பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறப்போறாரு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திறமையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்து பாராட்டும் மதிப்பும் மரியாதையும் பெறக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேரத்தின் மதிப்பை அறிந்தவங்க. இந்த காலகட்டத்தில் திட்டம் போட்டு செய்யும் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்வது நல்லது கொடுக்கும். எதிலுமே எச்சரிக்கையாக இருங்க. மேலும் அதிக முயற்சி செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் ஏற்படக்கூடும். அனைத்து தடைகளையும் அகலுங்க. தொழில் மற்றும் வியாபார தொடர்பாக அலைச்சல் உண்டாகக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கக்கூடும். எனவே கவனமாக இருப்பது நல்லது. லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துபவர்களுக்கு கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் குடும்பத்தில் மன நிறைவு ஏற்படும் வகையில் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணையால் நன்மை கிடைக்கும். குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். உறவினர்களும் நண்பர்களுடனும் திடீர் கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடும். அதனால் நிதானமாக இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கும் முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது நன்மையை கொடுக்கும். கடின முயற்சியின் பெயரிலேயே காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மேல் இடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷகரமான செய்தி வந்து சேரும். இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க படிப்படியாக வளர்ச்சியை பார்ப்பாங்க. வருமானமும் நன்றாக இருப்பதால் ரசிகர்களுக்காக செலவு செய்வீங்க. சக கலைஞர்களால் நன்மை கிடைக்கும். புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டிய நிலைகள் இருக்கும். வாகனங்களை செல்லும்போது மட்டும் கவனமாக இருங்க. மேலும் கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபட்டிருப்பீங்க அப்படின்னா அதில் நல்ல விதமான மாற்றம் கிடைக்கும். பயணம் மூலமாக சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாகவே கிடைக்கும். எதிர்பார்த்த பண வருமானமும் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கும். திறமை அதிகரிக்கும். உங்களது செயலுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதில் தைரியமும் கூடுங்க. மேலும் மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ சேர்க்கை கிடைக்கும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்வீங்க. புத்தி சாதுத்தியமும் வாக்குவன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வணங்கி வர பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். பண வரத்து கூடும். மன மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன் மற்றும் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் 12, 13. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 23 மற்றும் 24 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம ஜூன் மாதத்தில் 10ஆம் தேதிக்கு பிறகு நல்ல விதமான மாற்றம், அது முக்கியமாக பௌர்ணமி நடக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மா நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.